Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 128ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பீர்கள். இதோ உங்களுக்கு சமாதானம் உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் ஜீவனை குறித்தும் உங்கள் பலவீனத்தை குறித்தும் ஆயுசு நாட்களை குறித்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற மகனே, மகளே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு தீர்க்க ஆயுசை கொடுத்து உன் சந்ததிகளை காணப்பண்ணுகிற தேவன். உன் சந்ததிகளின் சமாதானம் மிகப்பெரியதாயிருக்கும். அவர்கள் இந்த தேசத்தை ஆண்டு கொள்ளுவார்கள். அவர்கள் இந்த தேசத்தை சுதந்திரித்து சமாதானத்துக்கூட அவர்கள் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் சொல்லியபடியே செய்கிற தேவன். நீ கர்த்தரை நம்பியிருக்கிறபடியினால் உன்னையும் உன் சந்ததியும் அவர் ஆசீர்வதிக்கிறவர். அவர் ஏற்ற காலத்திலே உன் தலையை உயர்த்துவார். இதோ நீடித்த நாட்களாய் கர்த்தருடைய வீட்டிலே நிலைத்திருப்பாய். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும் என்று கர்த்தர் இன்று வாக்கு பண்ணுகிறார். அவர் அப்படியே செய்கிற தேவன். ஆமேன்.